Hi friends, TNPSC பொது தமிழில் இன்றைக்கி நம்ம என்ன ஷார்ட்கட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, 8ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய செய்யுளோட ஆசிரியர் யார், அதுக்கான ஷார்ட்கட் தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க பார்க்கலாம். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா கல்வி அழகே அழகு, இதோட ஆசிரியர் குமர குருபரர். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? கல்வி அப்படின்னாலே அங்கே வந்து குரு அப்படிங்கிற ஒருத்தவங்க வந்து இருப்பாங்க. குரு கிட்ட தான் வந்து எல்லாருமே கல்வி வந்து கற்றுக்கிடுவாங்க. அப்போ கல்வி அழகே அழகு, கல்வி அப்படின்னாலே குரு தான். குமர குருபரர், குரு. ஸோ நீங்கள் வந்து அந்த ஹிண்ட்டை சொல்லும் போதே ஃபுல் பேரி சொல்லி பாருங்கள். கல்வி அப்படின்னாலே குரு தான். அப்போ குமர குருபரர். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வருமுன் காப்போம். ஆசிரியர் யார் அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகனார். நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னா வந்து விநாயகரை வந்து கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ விநாயகர் கோவில் பார்த்தோம் அப்படின்னா முக்குக்கு முக்கு வந்து இருக்கும். ஏன் இவ்வளோ பேர் கும்பிடுதாங்க அப்படின்னா பிரச்சனை வர்றதுக்கு முன்னாலே காப்பாது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கும்பிடுதாங்க. அப்போ வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி விநாயகரை கும்பிடுதாங்க, கவிமணி தேசிக விநாயகனார். ஸோ இப்போ வருமுன் காப்போம் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து முக்குக்கு முக்கு பிள்ளையார் கோவில் நிறைய பேர் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா பிரச்சனை வர்றதுக்கு முன்னால் காப்பாற்று அப்படிங்கிற மாதிரி. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா படைவேலம். இதோட ஆசிரியர் யார் அப்படின்னா செயங்கொண்டார். பொதுவாகவே ஒரு படை அப்படிங்கிறது எதுக்காக இருக்கும்? எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ படை அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா போரில் இருக்கும். அரசியலில் பார்த்தோம் அப்படின்னா படையாக வந்து இருப்பாங்க. அதே மாதிரி வந்து கிரிக்கெட்டில் ஒரு படை, ஒரு டீம் வந்து இருப்பாங்க. அப்போ எல்லா படையுமே ஜெயிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இருக்கும். அப்போ படை அப்படின்னாலே ஜெயிக்கணும். ஜெயம் கொண்டார், செயங்கொண்டார். ஸோ ஜெயம் அப்படின்னா வந்து வெற்றி. அப்போ படை அப்படிங்கிறதே வெற்றிக்காக தான் இருக்குது, ஜெயத்துக்காக தான் வந்து படையே இருக்குது. அப்போ படை அப்படின்னாலே ஜெயம் கொண்டார். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா உயிர் குணங்கள். ஆசிரியர் இறை அரசன். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? எல்லா உயிருமே பார்த்தோம் அப்படின்னா இறைவன் தான் வந்து படைச்சிருக்காரு, அப்படிதானா? ஸோ இறைவன் படைச்சிருக்காரு, அரசன் வந்து ஆட்சி செய்தார். ஸோ இறைவன் படைச்சதுக்கப்புறம் இந்த உலகத்தில் பார்த்தோம் அப்படின்னா அரசன். இப்போ பார்த்தோம் அப்படின்னா மந்திரி, அதுக்கப்புறம் வந்து சீஃப் மினிஸ்டர், பிரைம் மினிஸ்டர் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அந்த காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா அரசன். ஸோ இறைவன் படைத்த உயிரை வந்து அரசன் ஆள்றாரு. உயிர் குணங்கள் இறை அரசன். அப்போ உயிரை வந்து இறைவன் படைச்சு அரசன் வந்து ஆள்றாரு. அந்த மாதிரி நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஓடை. இதோட ஆசிரியர் வாணிதாசன். நம்ம சின்ன வயசில் ஒரு பாட்டு வந்து படிச்சிருப்போம், ஓடை வா ஓடோடி வா அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஓடை வந்து ஓடோடி தான் வரும், அப்படிதானே? அப்போ ஓடை வா வாணிதாசன்.
அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கோணக்காத்து பாட்டு. இதோட ஆசிரியர் வந்து வெங்கம்பூர் சாமிநாதன் அப்படிங்கிறவர். ஸோ நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னா வந்து சினிமா பாட்டை கோணைக்கு மானைக்கு வந்து பாடுவாங்க. அந்த பாட்டில் ஒரு வரி இருக்கும், இவன் காதுக்கு என்ன கேட்கோ அதை கேட்டுட்டு தப்பு தப்பாக கோணைக்கு மானை வந்து பாடுவாங்க. ஸோ தப்பு தப்பாக வந்து பாடுவாங்க, வெக்கமே இல்லாமல் அந்த மாதிரி வந்து பாடுவாங்க. அப்போ கோணக்காத்து பாட்டு அப்படின்னா வெக்கம் இல்லாமல் பாடுவாங்க, வெங்கம்பூர் சாமிநாதன். ஸோ நீங்கள் கோணக்காத்து அப்படின்னாலே உங்களுக்கு வந்து கோணைக்கு மானைக்கு பாடுறவங்க தான் ஞாபகம் வருவாங்க. அவங்க எப்படி பாடுவாங்க? தப்பு தப்பாக வெக்கமே இல்லாமல் பாடிக்கிட்டே வந்து இருப்பாங்க. அப்போ வெங்கம்பூர் சாமிநாதன். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா புத்தியை தீட்டு. ஆசிரியர் யார் அப்படின்னா ஆலங்குடி சோமு. ஸோ வந்து நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னா புத்தியை தீட்டு அறிவை வளர்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி அட்வைஸை கொடுத்தாலும் அதெல்லாம் கேட்காம எப்போ பார்த்தாலும் குடிச்சிக்கிட்டே இருக்கான் ஆழமாக. ஸோ எவ்வளோ குடிக்க முடியுமோ மொடா குடியாரம் அப்படிம்பாங்க, அந்த அளவுக்கு ஆழமாக வந்து குடிச்சிக்கிட்டே இருக்கான் புத்தியை தீட்டாமல். அப்போ புத்தியை தீட்டாமல் ஆழமாக குடிக்கான் ஆலங்குடி சோமு, அவ்வளோதான். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா திருக்கேதாரம். ஆசிரியர் யார் அப்படின்னா சுந்தரர். சுந்தரம் அப்படின்னா அழகு அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ வந்து ஒரு பையனோ இல்லை ஒரு பொண்ணோ அழகாக இருந்தாங்க அப்படின்னாலே கல்யாணம் பண்ணிக்க பொண்ணு தாரேன், ஸோ திருமணத்துக்கு பொண்ணு தாரேன் இல்லை மாப்பிள்ளை தாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அழகா, சுந்தரம் அப்படின்னா அழகு, அழகாக இருந்தாலே திருமணத்துக்கு தாரோம், பையனோ பொண்ணோ தாரோம் தாரோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. அப்போ திருக்கேதாரம். ஸோ திருக்கே திருமணத்துக்கு தாரோம், யார் அப்படின்னா சுந்தரர். அழகாக இருந்தோம் அப்படின்னா திருமணத்துக்கு தாரோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வந்து திருக்கே தாரம், திருமணத்துக்கு தாரம், யாரை அழகாக இருந்தாங்க, சுந்தரம் மாதிரி அழகாக இருந்தாங்க அப்படின்னா திருமணத்துக்கு தாரம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மலைச்சோறு. ஆசிரியர் யார் அப்படின்னா கௌரன். ஸோ வந்து ஒரு டைலாக் உண்டு, சோறு முக்கியமாக இல்லை சொரணா கௌரவம் வந்து முக்கியமாக அப்படிங்கிற மாதிரி வடிவேல் டைலாகு. ஸோ டக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா சோறு தான் அப்படிம்பாரு. ஸோ இங்கே பார்த்தோம் அப்படின்னா மலைச்சோறு கௌரன் கௌரவம். ஸோ அப்போ சோறு முக்கியமாக கௌரவம் முக்கியமாக? சோறு தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா விடுதலை திருநாள். யார் ஆசிரியர் அப்படின்னா மீரா. ஓகே, ஸோ நமக்கு மீரா அப்படின்னாலே வந்து மீரா ஷாம்பு தான் வந்து ஞாபகம் வரும். மீரா சீயக்கா ஷாம்பு, அதை போட்டு குளித்தாங்க அப்படின்னா அன்னைக்கு ஃபுல்லாக தலையை வந்து விரித்து போட்டே தான் இருப்பாங்க, அப்படி தானே காய வைக்கிறதுக்காக. அப்போது முடிக்கு வந்து விடுதலை வந்து கொடுத்துருவாங்க. அப்போ மீரா முடிக்கு விடுதலை வந்து கொடுக்காங்க, விடுதலை திருநாள் மீரா. ஸோ நீங்கள் திருநாளையும் சேர்த்து வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னா திருநாள் நல்ல நாள் அன்னைக்கு மட்டும்தான் பார்த்தோம் அப்படின்னா மீரா ஷாம்புலாம் போட்டு வந்து குளிப்பாங்க. அப்போ விடுதலை திருநாள் மீரா, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்தது இளைய தோழனுக்கு மு மேத்தா. இளைய மூத்த அப்படிமோ, இளையக்கு ஆப்போசிட்டு மூத்த, இளைய தோழன், அங்கே மூத்த மேத்த அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது. ஸோ மு மேத்தா அப்படிங்கிறது மூத்த மேத்த, இளைய மூத்த. அப்போ இளைய தோழனுக்கு மு மேத்தா. ஓகே, நம்ம வந்து ஆல்ரெடி 6th 7th போட்டிருக்கோம். அதில் வந்து ஒரு சிலது 6th 7th 8th ஒரு சில ஆசிரியர் பேரே பார்த்தோம் அப்படின்னா வந்து இருக்காது, ஆசிரியர் வந்து அறியப்படவில்லை அந்த மாதிரிலாம் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம அதை தவிர மற்ற எல்லாரும் பார்த்தோம் அப்படின்னா ஷார்ட்கட்டில் வந்து போட்டே வரோம். ஸோ நம்ம சேனல்லே பார்த்தோம் அப்படின்னா ஷார்ட்கட் TNPSC பொது தமிழ் அப்படிங்கிற மாதிரி பிளேலிஸ்ட் வந்து இருக்கும். அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மற்ற எல்லா ஷார்ட்கட்டும் ஓர் எழுத்து ஒரு மொழி அதை ஃபுல்லாக நம்ம வந்து கம்ப்ளீட்டாக கொடுத்துருப்போம். அது போக TNPSC பொது தமிழுக்காக நம்ம வந்து நிறைய ஷார்ட்கட் கொடுத்துருப்போம். மற்றெல்லாம் பார்க்கல அப்படின்னா அதுவும் பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Okay, thank you.